வணக்கம். communication skills எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தேன். communication skills பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய வாசிக்க வாசிக்க நம்முடைய communication skills இம்ப்ரூவ் ஆகும். ரெண்டாவது, என்னதான் நம்ம வாசித்தாலும் நம்ம பேசி பழகணும். பேசும்போது தான் நமக்கு எந்த இடத்துல தவறு ஏற்படுது, எந்த இடத்துல நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும், ஃப்ளூவன்சியில் ப்ராப்ளமா, வொக்காபுலரியில் ப்ராப்ளமா, அல்லது ஒரு விதமான ஸ்டேஜ் ஃபியர் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம அறிஞ்சிக்க முடியும். ஒரு சின்ன எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணலாம். என்னன்னா, யூபிஎஸ்சியில் என்ன மாதிரி கேள்விகள் கேட்கப்படலாம் அப்படிங்கிறத நீங்களே யூகித்து ஒரு பத்து கேள்விகளை நீங்க யூகித்து அதற்கான பதில் என்னங்கிறத நீங்க சத்தமா சொல்லி ரெக்கார்ட் பண்ணி அதை கேட்கலாம். அப்படி கேட்பதன் மூலம் என்ன ஆகும்னா, எந்த இடத்துல உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கலாம். கேட்க கேட்க உங்களுடைய அந்த செல்ஃப் கான்ஃபிடன்ஸும் இன்க்ரீஸ் ஆகும். ரெண்டாவது கட்டமா என்ன பண்ணணும்னா, நாங்க பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அண்ணா இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட்ல என்ன பண்ணோம்னா, யாரெல்லாம் இந்த பர்சனாலிட்டி டெஸ்ட்டுக்கு அப்பியர் ஆகுறாங்களோ அவங்களுக்கு ரெண்டு ரவுண்டு நாங்கள் அந்த மாடல் பர்சனாலிட்டி டெஸ்ட் சான்ஸ் கொடுப்போம். அந்த ரெண்டு டெஸ்ட்லையுமே அவங்கள கம்ப்ளீட்டாக வீடியோகிராஃபிங் பண்ணி அவங்க கையில் ஒரு சிடியை கொடுத்தோம். வீடியோகிராஃபிங் பண்ணும்போது நாங்கள் ஒன்றை கவனித்தோம், முதல் மாடல் பர்சனாலிட்டி டெஸ்ட்டை விட ரெண்டாவது மாடல் பர்சனாலிட்டி டெஸ்ட்ல அவங்க ரொம்ப நல்லா பண்ணுறதை நாங்கள் பார்த்தோம். ஏன்னா இந்த முதல் முறை பண்ணும்போது ஒரு பதற்றம் இருக்கும். அதனால இந்த மாடல் பர்சனாலிட்டி டெஸ்ட் குறைஞ்சது ஒரு நாலு முறையாவது பண்ணா இந்த communication skills இன்க்ரீஸ் ஆகிறது மட்டும் இல்லாம நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஸ்டேஜ் ஃபியர் குறையும், கான்ஃபிடன்ஸ் லெவல் இம்ப்ரூவ் ஆகும். அதற்கு ஆயக்கட்டமா என்ன பண்ணலாம்னா, நீங்க இந்த மாதிரி ரெக்கார்ட் பண்ணி கேட்கலாம். உங்களுடைய நான் வெர்பல் கம்யூனிகேஷனை எப்படி இம்ப்ரூவ் பண்றது அப்படின்னா, முழுநீள கண்ணாடி முன்னாடி நின்று நீங்க பேசலாம். ஒரு விஷயத்தை எடுத்து அதுக்கு ஆன்சர் பண்ற மாதிரி பேசலாம். அப்போ வந்து உங்களுடைய நான் வெர்பல் கம்யூனிகேஷனை நீங்களே அப்சர்வ் பண்ணலாம். இப்படிதான் அந்த காலத்துல கிரேக்கத்துல மிகப்பெரிய பேச்சாளராக இருந்த டெமஸ்தனிஸ் தன்னுடைய பாடி லாங்குவேஜை நிலை கண்ணாடி முன்னாடி நின்று நின்று இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிறதுக்கு நிறைய தகவல்கள் இருக்கின்றன. அடுத்த கட்டமா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேர் முன்னாடி நீங்க பேச ஆரம்பிக்கலாம். அவங்கள கேள்விகள் கேட்க சொல்லி நீங்க அதுக்கு பதில் சொல்லலாம். அப்போ உங்களுக்கு இந்த கம்யூனிகேஷன் ஸ்கில் ஆட்டோமேட்டிக்கா இம்ப்ரூவ் ஆகிறத பார்க்கலாம். இதுக்கு அடுத்த கட்டமாக தான் நீங்க மாடல் பர்சனாலிட்டி டெஸ்ட் அட்டன் பண்ணணும். இதையெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில் நல்லா இம்ப்ரூவ் ஆகிறத பார்க்கலாம். ஏன்னா language is a function of the subconscious mind. திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா பிரமாதமா பேசுவீங்க. முத நாள் வரைக்கும் தடுமாறிக்கிட்டு இருப்பீங்க, ஆனா அடுத்த நாள் பிரமாதமா பேசுவீங்க. காரணம் என்னன்னா, language is not the function of the conscious mind, it is a function of the subconscious mind. உதாரணமா நீங்க யோசிச்சு யோசிச்சா தமிழ்ல பேசுறீங்க, அந்த மாதிரி நீங்க ஆங்கிலத்துல பேசுவதும் யோசிக்காமல் பேசுவதற்கான நிபுணத்துவத்தை நீங்கள் நாளடைவில் பெற முடியும். அதனால நீங்க பர்சனாலிட்டி டெஸ்ட் ரூமுக்குள்ள உட்கார்ந்து இருக்கும் போது உங்களுடைய வெர்பல் லாங்குவேஜையும் நான் வெர்பல் லாங்குவேஜையும் அழகாக கட்டமைத்து எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்ல வேண்டும். அப்படி செய்தால் உங்களுக்கு அதிக மதிப்பெண் கிடைக்கும். அடுத்த நான்காவது ஃபேக்டர் என்னன்னா, அது இமோஷனல் இன்டெலிஜென்ஸ்.
பெரும்பாலும் நம்ம கேள்விப்படுறது தான், இந்த காலத்துல இன்டெலிஜென்ட் குவாஷன்ட் அதிகமா இருக்குது, இமோஷனல் குவாஷன்ட் குறைவா இருக்குது. இமோஷனல் இன்டெலிஜென்ஸ்னா என்ன அப்படின்னா, நம்முடைய உணர்ச்சிகளை அறிதல், அந்த உணர்ச்சிகளை மேலாண்மை செய்தல், அடுத்தவர்களுடைய உணர்ச்சிகளை அறிந்து கொள்ளுதல், அதற்கேற்றவாறு அவர்களோடு நம்முடைய தகவல் பரிமாற்றத்தை வைத்துக் கொள்ளுதல். உதாரணத்துக்கு கோபமா ஒருத்தர் ரூம்ல நுழைகிறாருன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்றோம், கோபமா இருக்கிறாரு, இந்த நேரத்தில் நாம கொஞ்சம் அமைதியா இருந்தோம்னா பரவாயில்ல அப்படின்னு அமைதியாயிடுறோம். நம்முடைய உணர்ச்சியை திடீர்னு நமக்கு கோபம் வருதுன்னு வச்சுக்கோங்க, பயங்கரமா ஒரு கோபம் வந்துச்சுன்னா உடனே என்ன பண்றோம்னா அதை நம்ம அறிஞ்சிக்காம சத்தம் போட்டுறோம். ஆனா அந்த கோபம் வருதுன்னு நம்ம உணர்ந்துட்டோம்னா நம்ம கோபம் குறைஞ்சிரும். அப்ப நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் இல்லாததுனால அடிக்கடி பயப்படுறது, பதற்றப்படுறது, கோபப்படுறது, இந்த மாதிரி பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு நடுவே சிக்கிக் கொள்கிறார்கள். கோபப்படுவது கூட தவறு இல்லை, ஆனால் சரியான காரணத்துக்காக சரியான இடத்தில் சரியான அடர்த்தியில் சரியான நபரிடம் கோபப்படுவது நல்லது அப்படின்னு சொல்லி அரிஸ்டாட்டில் சொன்னார். ஆனா நம்ம என்னன்னா தவறான நபர்கள் மீது கோபப்படுகிறோம். ஆக உணர்ச்சிகளை நாம் மேலாண்மை செய்வது முக்கியம். நம்ம அந்த பர்சனாலிட்டி டெஸ்ட்டுக்காக உட்கார்ந்துருக்கும் போது அவங்க பார்ப்பாங்க, ஒரு கேள்வியை விடுவாங்க, நீங்க உணர்ச்சி வசப்படுறீங்களா அப்படின்னு பார்ப்பாங்க. திடீர்னு ஒரு கேள்வியை விட்டு நீங்க அந்த கேள்வியை எப்படி எதிர்கொள்றீங்க, உங்களுடைய உணர்ச்சிகள் எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. திடீர்னு ஒரு போர்டு மெம்பர் வித்தியாசமா ரியாக்ட் பண்ணி அதுக்கு நீங்க எப்படி ரெஸ்பாண்ட் பண்றீங்கன்னு பார்ப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதனால இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது இந்த பர்சனாலிட்டி டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் மிகவும் முக்கியம். அதனால நீங்க பதற்றப்படாமல், நீங்க பயப்படாமல், கோபப்படாமல், அதிர்ச்சி அடையாமல் கேள்விகளை எதிர்கொள்ளணும். இதுக்கு தான் நான் உங்களுக்கு ஒரு எக்ஸசைஸ் சொன்னேன். நீங்க வந்து நேராக நின்றுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஹாப்பி ஹார்மோன்ஸ் எல்லாம் செக்ரீட் ஆகிற மாதிரி பார்த்துக்கிட்டு அந்த ரூமுக்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. உங்கள் இமோஷனல் இன்டெலிஜென்ஸும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அடுத்தது அஞ்சாவது ஃபேக்டர் என்னன்னா எந்தூசியாசம் அண்ட் மோட்டிவேஷன். கேள்வியை ஒருத்தட்டு கேட்கும்போது அவங்க சொல்ற பதில்ல இருந்தே நாம அவங்க எந்தூசியாஸ்டிக்கா இருக்காங்களா இல்லையான்னு பார்க்கலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெசிமிஸ்டிக்கா இருப்பாங்க. அவங்க பதில் சொல்ற விதமே எதையுமே மாற்ற முடியாது, எதுவுமே நடக்காதுங்கிற மாதிரி இருக்கும். ஆனா சில பேருடைய கண்கள்ல ஒரு துடிப்பு இருக்கும். நான் சொன்னேன் உங்களுக்கு நான் வெர்பல் கம்யூனிகேஷன்ல கண்களை பற்றி சிங்கர் சொல்றாரு, கண்கள் ஆன்மாவை பார்க்க உதவும் ஜன்னல்கள் அப்படிங்கிறார். ஒருவருடைய கண்ணை பார்த்து நாம அவங்க எந்தூசியாஸ்டிக்கா இல்லையா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதனால நம்முடைய கண்கள்ல வந்து ஒரு துடிப்பு இருக்கணும். அவங்க கேட்கிற கேள்விகளுக்கு நம்ம துடிப்பா பதில் சொல்லணும். நம்ம சொல்றது ஒரு உற்சாகத்தோட இருக்கணும். இப்ப ஒரே உதாரணம், நம் நாட்டில் வறுமையை ஒழிப்பதற்கு என்னென்ன திட்டங்கள் முக்கியம் என்று, வறுமையை ஒழிப்பதற்கு நிறைய திட்டங்கள் இருக்கின்றன, அவையெல்லாம் நன்றாக செயல்பட்டால் மக்கள் வறுமையிலிருந்து மீள்வார்கள். இப்படி சொல்லுங்க. வறுமையை ஒழிப்பதற்கு நிறைய திட்டங்கள் இருக்கின்றன, அந்த திட்டங்களை எல்லாம் நாம் சரியாக செயல்படுத்தினால் மக்கள் வறுமை கோட்டிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வேலை வாய்ப்பு திண்டாட்டம் இல்லாமல் செய்வதற்கு அதிக வேலைகளை உருவாக்க வேண்டும். அனைவருக்கும் திறன்களை தர வேண்டும். கல்வி அறிவை தர வேண்டும். அவர்கள் சுயமாக தொழில் செய்வதற்கு நாம் அவர்களை பழக்க வைக்க வேண்டும். அவர்கள் பொறியியல் படித்தால் அவர்கள் தொழில் முனைவோர்களாக வேண்டும். இப்படி பேசுறதுக்கும் எந்த விதமான சொரத்து இல்லாம பேசுறதுக்கும் என்ன வித்தியாசங்கிறத நான் பார்க்கலாம். சில பேர் ரொம்ப நம்பிக்கையோட பேசுவாங்க. அந்த நம்பிக்கை தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு சிவில் சர்வெண்டா இருக்கிறவங்க இந்த சொசைட்டில ஒரு சின்ன மாற்றத்தையாவது ஏற்படுத்த முடியும் அப்படின்னு நினைச்சாதான் அவங்க சக்சஸ்ஃபுல்லா இருப்பாங்கங்கிறது எல்லோருக்குமான ஒரு நம்பிக்கை. அதை மனத்தில் வைத்து அவர்கள் கேட்கிற போது நீங்கள் வந்து ஒரு உற்சாகத்தோடு பதில் சொல்லுங்க. ஒரு மோட்டிவேஷன் இருக்கா, ஒரு உயர்ந்த விஷயத்தை அடையணும்னு. ஏன்னா நம்ம பார்த்திருக்கோம், ஒரு மனிதன் உணவோட மட்டும் திருப்தி அடையிறது இல்லை. அவன் உணவுக்கு அடுத்தது அவனுக்கு தேவையானது ஒரு பாதுகாப்பு, அதுக்கு அடுத்தது தேவையானது அவனுக்கு அன்பு, அதுக்கு அடுத்தது தேவையானது மரியாதை, அதுக்கு அடுத்தது தேவையானது தன்னுடைய சுயத்தை உணர்தல். அந்த அளவுக்கு உங்களுக்கு மோட்டிவேஷன் இருக்கா, இந்த உலகத்துல ஏதாவது சாதிக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கா, இதையெல்லாம் அவங்க செக் பண்ணுவாங்க. அதனால உங்களுடைய கேள்விகளை இவற்றிற்கு ஏற்றவாறு வடிவமைத்துக் கொள்வதும் பதில்களை வடிவமைத்துக் கொள்வதும் மிகவும் முக்கியம் என்பதை நாம் உணர வேண்டும். அடுத்ததாக ஆறாவது பரிமாணம் என்ன என்பதை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.